ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் தலைப்பு தொண்டு செய்பவரை குறை கூறுதல் பாவம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு ஒரு சின்ன புரிதலுக்காக எல்லாமும் ஞானம் அப்படின்றதுனால இதில் என்ன ஞானத்தை நாம் உணரப்போகின்றோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். தொண்டு செய்பவரை கண்டுகொள்வார்கள் ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் ஓங்கார குடிலாசான் அடிக்கடி சொல்லுவாங்க. தொண்டு செய்தாவே போதும், ஞானிகள் ஓடி வந்து பார்ப்பார்கள். ஞானிகளை வந்து துதிபாடுவது, போற்றுவது, புகழ்வது அப்படின்றத விட நீ தொண்டு செய்ய ஐயா, ஞானிகள் உன்னை பார்ப்பார்கள் அப்படின்றது ஒரு முழுமையான நிலை. இதில் என்ன நம்ம சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னாக்கா, இந்த தொண்டு அப்படின்றது எந்த வகை தொண்டு அப்படின்றதெல்லாம் இங்கே இல்லை. உடல், உயிர், மனதால் செய்கின்ற எல்லா வகை தொண்டும். அதாவது தொண்டுனாக்கா பொருளுதவி செய்யறது தான் தொண்டு. நான் அன்னதானம் செய்கிறேன், நான் வந்து மாதம் 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னா அந்த அன்னதானம் செய்வது மட்டும் தொண்டு அல்ல, ஞானதானம் செய்வதும் தொண்டு. இப்போ ஞானசக்தி ஊடகத்தில் சத்தியத்தை நாம் முன்மொழிந்து எடுத்து சொல்லுகிறோம், ஞானத்தை தானமாக வழங்குகின்றோம், எந்தவித பிரதிபலனும் இல்லாமல். ஆமாம், நீ எடுத்து சொல்கிற, உனக்கு தான் யூடியூப்பில் வருமானம் வருதே அப்படின்னாக்கா, வருமான நோக்கம் அப்படின்றது நம்ம எடுத்துக்கிட்டு செயல்படணும் அப்படின்னாக்கா அங்கங்கே காசு கொடுத்து வகுப்புகள் தான் எடுத்து நம்ம சம்பாதிக்கணும். ஆனால் எல்லா மக்களுக்கும் எல்லா வகை ஞானமும் சென்று சேர வேண்டும். அகத்தியர் எனக்கு அளித்த அந்த ஞான தெளிவு என்பது உலகோர் அனைவருக்கும் பொதுவுடைமையாக வேண்டும்ன்ற அந்த சத்தியத்தை இதுகாலம் வரை நான் கடந்து வந்த ஞானப்பாதையில் ஞான தெளிவுகள் எது வகையில் நான் அடைந்தேனோ அனைத்தையும் நான் ஞானசக்தி ஊடகத்தில் பதிவுகளாக செய்து கொண்டு வருகின்றேன். அது ஒரு தொண்டு, அதுவும் தொண்டு தான். அன்னதானமும் நம்ம செய்கிறோம். யாராவது வருத்தத்தில் இருக்கின்ற பொழுது ஆறுதலான வார்த்தைகள் சொல்கிறோன்னாக்கா அதுவும் தொண்டு தான். ஒருத்தர் வெயிட்டை தூக்க முடியல, அவருக்கு நம்ம உதவி செய்கிறோம், அந்த இடத்துல அந்த பளுவை எடுத்து வண்டியில் வைக்கிறோம், அதுவும் தொண்டு தான். எல்லா வகையிலும் இது மாதிரி தொண்டுகள் அப்படின்றது பறந்து விரிந்திருக்கிறது. பாவம் புண்ணியம் அப்படின்னு பார்க்கும்போது எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ துன்பம் தராத செயல் புண்ணியம், துன்பம் தருகின்ற செயல் பாவம். இப்படி நம்ம வேதமணி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் உபதேசித்து தந்த சத்தியத்தை எடுத்துக்கொள்கின்றோம். அப்போ இந்த புண்ணியத்தை செய்கின்ற நிலை நம்ம உருவாக்கிக்கிட்டோன்னாக்கா அருள் வழி பொருள் வழி முன்னேற்றங்கள் கிடைக்கும். அந்த தொண்டு அப்படின்றது நம்மளுடைய ஞான தெளிவிலிருந்து பார்க்கின்ற இதெல்லாம் ஒரு சேவையா அப்படின்னு கூட தெரியலாம். அவர்களுடைய நிலைக்கு அதுவே மகத்தான துண்டாக தெரிந்து அவர்கள் செய்கிறார்கள். எதையுமே செய்யாத ஒருத்தன் 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான், ஒத்த பைசா யாருக்குமே கொடுக்கறது இல்லை, அது துண்டா? ஒருத்த 10,000 ரூபாய் சம்பாத்தியம் வாங்குறான் மாதம், 10 ரூபாய்க்கு மாதம் யாருக்கோ ஒரு உதவி செய்கிறான்னு வைங்க, 10 ரூபாய் உதவி செய்கிறாங்க, அது மகத்தான துண்டு தான், மாபெரும் சாதனை தான். நமக்கு வந்து என்ன 10 ரூபாய்லாம் ஒரு காசா அப்படின்னு மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது தெரியலாம். அதே மாதிரி ஞானத்தில் தன்னிலையில் தெளிவு கண்ட அருளாளர்கள் தன்னுடைய தகுதி நிலையிலிருந்து தான் பெற்ற அனுபவங்களை கொண்டு ஞான தெளிவுகளை கொண்டு நிறைய விஷயங்களை இலவசமாக போதனை செய்துக்கிட்டு இருக்கலாம். அதை காட்டிலும் உயர்ந்த ஞானத்தில் தெளிவுகளை கொண்ட ஒருவர் வந்து இதெல்லாம் ஒரு இதுவா சொல்றதே தப்பு தப்பா சொல்ற, பேசுறதெல்லாம் தப்பு தப்பா இருக்குது, இன்னும் தெளிவு வேணும், இது மெய்யா இது உண்மையா அப்படின்னாக்கா அந்த இடத்தில் நாம் என்ன செய்கின்றோம் அப்படின்னு தான் பார்க்கணும். அந்த வயதில் நாம் எப்படி இருந்தோம் அப்படின்னு தான் பார்க்கணும். அதனால தொண்டு அப்படின்னு வந்துட்ட பிறகு இது மட்டும்தான் தொண்டு, அது மட்டும்தான் தொண்டு, இதெல்லாம் ஒரு தொண்டா அப்படின்லாம் கிடையாது. தன்னலமற்று பிறருக்காக எண்ணம், சொல், செயல் இவற்றால் செய்கின்ற பரோபகார நிலையோடு செய்கின்ற ஒரு செயல் இருக்குது இல்லையா, அது தொண்டில்தான் சேரும். ஒருவர் இன்னொருவரை குறை கூறி பேசுகின்ற நிலை தொண்டு செய்வதில் இருக்கக்கூடாது. அப்படி குறை கூறினால் அதுவும் பாவக்கணக்கில் வந்து சேர்ந்து தன்னுடைய நிலை உயர்வை தடுக்கும். ஒருத்தர் ஞானத்தில் உச்சபட்ச அறிவு நிலையில இருக்கிறார், ஒருத்தர் ஞானத்தில் குறைந்த அறிவு நிலையில இருக்கிறார். ஆனால் அந்த ஞானத்தில் உச்சபட்ச நிலையில் இருக்கிறவர் ஃப்ரீ கிளாஸ் எதுவும் எடுக்கல, காசை போட்டுட்டு கட்டணம் வசூல் செய்துக்கிட்டு வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கார். இன்னொருத்தர் தனக்கு தெரிஞ்ச ஏதோ குறைந்த ஞானம் 25% உணர்ந்த ஞானத்தை இலவசமாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதில் யாருடையது உயர்ந்ததுன்னாக்கா அந்த 25% தான். இதெல்லாம் ஒரு ஞானமா? எப்படிலாம் சொல்லிக்கின்னு இருக்கிறான் பாரு, எப்படிலாம் பேசின்னு இருக்கிறான் பாருன்னா அது ஞானம் ஆகாது. நீ எவ்வளவுதான் உயர்ந்த அறிவில் தெளிவில் இருந்து இன்னொருவர் செய்கின்ற தொண்டை குறை கூறி பேசிவிட்டால் அறிவில் தெளிவற்ற தன்மையாகவே ஞானிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பாவச்சுமைகளாகவே வரும். அது தன்னிலை உயர்வை அது தடை செய்தே நிற்கும். அந்த ஞானம் அப்படியே நின்றுடும். இன்னொருத்தன் அந்த 25% இருந்து பேசிய அந்த ஞானம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த தொண்டு செய்யறதுனால, புண்ணியத்தை பெருக்கிறதுனால. இந்த தொண்டு செய்பவர்களை பார்த்து பொறாமை கொண்டோ இல்லாட்டி குறை கூறியோ பேசுகின்ற எவராக இருந்தாலும் அவர்களுக்கு பாவச்சுமைகள் அதிகரித்து தன்னிலை வளராமலும் தன்னிலை தாழுகின்ற அமைப்பின் பிரகாரமும் சூழல்கள் உருவாகிவிடும். எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். எனவே ஞானிகளை புகழ்கிறோம், துதிக்கின்றோம், பாடுகிறோம், போற்றுகிறோம், வணங்குகின்றோம், வழிபாடு செய்கின்றோம் என்பதை விட தொண்டு செய்தால் கண்டுகொள்வார்கள் ஞானிகள். தன்னிலையில் இருந்து அறியாமையில் செய்கின்ற ஒரு செயல் ஞானிகளால் தொண்டாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் கூட அது சர்வசத்தியமாக ஒருவனை ஞானியாக மாற்றும். அனைத்து தெளிவுகள் இருந்தும் ஒரு தொண்டை பாராட்டாமல் குறை கூறி கேலி பேசி பிறரை மன சலனத்திற்கு உள்ளாக்குகின்றவனுடைய தன்மை பாவக்கணக்குகளால் சூழப்பட்டு குற்றநிலைக்கு தள்ளப்பட்டு தன்னிலை வளராமலும் தன்னிலை தாழுகின்ற அமைப்பிலும் அவன் தள்ளப்படுவான். இது சத்தியம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.